அனைத்தையும் கற்றறிந்த என் அன்பின் இறைவனுக்கு முதல் வணக்கம். கல்வி கண் திறக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும், கல்வியின் வேரை கற்றறிந்து நீதியாய் தீர்ப்பளிக்க இருக்கும் நடுவர்களுக்கும், கல்வியின் நெறியை கற்றுத்தேர வந்திருக்கும் என் போன்ற மாணவர்களுக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அறிவியலின் வளர்ச்சியால் இயந்திரமயமாக்கப்பட்டு நவநாகரிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் 21ஆம் நூற்றாண்டில் கல்வி வியாபாரமயமாக்கப்பட்டு பணத்துக்கும் அந்தஸ்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் இச்சூழலில் கல்வி கடவுள், கல்வியின் தந்தை, கல்வி நாயகன், படிக்காத மேதை என பல புனைப்பெயர்களுக்கு சொந்தக்காரரான
கல்வி கண் திறந்த காமராஜர் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாள் ராமநாதபுரம் விருதுப்பட்டி, இப்போதைய விருதுநகரில் பிறந்தார். அன்பு பெற்றோருடன் அன்பாய் வளர்ந்து பள்ளியின் வாசலை எட்டி பார்த்தபோது தனது 6வது வயதில் தந்தையை இழந்து திண்டாட மாமன் கருப்பையன் கடையில் வேலைக்கு சென்று குடும்ப சுமையை தீர்த்த காமராஜரின் காந்திய வாதமும் விடுதலை தாகமும் போராட்ட உணர்வும் அதிகமாகவே காணப்பட்டது. அது அவரை 1953இல் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அரியணை ஏற வைத்தது. அரியணை ஏறிய உடனேயே தனக்கு கிடைக்காத கல்வி அனைவருக்கும் கிடைக்க குருகுல கல்வி முறையை அகற்றி கட்டாய கல்வி முறையை உருவாக்கினார். தன் முந்தைய காலத்தில் ஒரு சிறு பையன் மாடு மேய்க்கிறான், பள்ளிக்கு போகவில்லையா என்று கேட்க, பள்ளிக்கு போனால் வயிற்றுக்கு என்ன செய்ய, மாடு மேய்த்தால் சாப்பிடலாமே என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்க மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அனைவரையும் பசியார பள்ளி செல்ல வைத்தார் காமராஜர். பசியார பள்ளி சென்று கல்வி கற்று உயர்ந்த நம் முன்னோர்கள் பலர். 1953இலிருந்து 1963 வரை இவர் ஆண்ட 10 வருடங்கள் தமிழகத்தின் பொற்காலம் என்னலாம். செல்வத்துள்ளெல்லாம் சிறந்த செல்வமான கல்வி செல்வத்தை நம் மூதாதையர்களுக்கு வித்திட்டு நாமும் அதில் வளர செய்த பெரும் தலைவர் காமராஜர் 1975ஆம் ஆண்டு தன்னுடைய 72வது வயதில் அக்டோபர் திங்கள் 2ஆம் நாள் அமரரானார்.
காமராஜர் மறைந்தாலும் அவர் நமக்கு விட்டு சென்ற கல்வி என்றும் நம்மை விட்டு மறையாது. கடுமையான உழைப்பே மக்களை வறுமையிலிருந்து நீக்கிவிடும். சமதர்ம சமுதாயம் மலர வன்முறை தேவையில்லை. கல்வியும் உழைப்பும் போதுமானது என்ற காமராஜரின் கூற்றுக்கிணங்க தேனினை தேடி செல்லும் வண்டினைப் போல நாமும் அவர் நமக்கு விட்டு சென்ற நல்ல கல்வியினை தேடி சென்று உயர்வுகளை பெறுவோம். அவர் புகழ் ஓங்கட்டும், கல்வி தரம் உயரட்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.